பரிதாபங்கள் யூடியூப் சேனலில் திருப்பதி லட்டு விவகாரம் தொடர்பான வீடியோ வெளியிடப்பட்டு சிறிது நேரத்தில் நீக்கப்பட்டது. இந்நிலையில் தமிழக பாஜக விளையாட்டுப் பிரிவு தலைவர் அமர் பிரசாத் ரெட்டி சார்பில் பரிதாபங்கள் யூடியூப் சேனல் மீது ஆந்திர டிஜிபியிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அந்த புகார் மனுவில் பரிதாபங்கள் யூடியூப் சேனல் வெளியிட்ட வீடியோ மத நம்பிக்கைகளையும் அதன் நடைமுறைகளையும் குறிவைக்கும் வகையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி பிரசாதத்தை குறைத்து மதிப்பிடும் வகையில் அந்த வீடியோ இருப்பதாகவும் ஆந்திர முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சரை குறிவைத்து தவறான கருத்துக்கள் அந்த வீடியோவில் உள்ளதாகவும் புகார் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக அரசில் மின்சாரத்துறை அமைச்சராக பதவி வகித்து வந்த செந்தில் பாலாஜியை பண மோசடி வழக்கில் அமலாக்கத்துறை கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கைது செய்தது. இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கிய நிலையில் 15 மாதங்களுக்கு பிறகு சிறையிலிருந்து வெளியே வந்தார். அவருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன், அதிமுக ஆட்சி காலத்தில் செந்தில் பாலாஜி பண மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. பணம் வாங்கியதை ஒப்புக்கொண்ட செந்தில் பாலாஜி அதை திருப்பி கொடுத்து விட்டதாக, அதாவது லஞ்சம் வாங்கியதை நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டார். இதற்காக அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி 471 நாட்கள் சிறைவாசத்திற்கு பிறகு ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார் என்று குறிப்பிட்டார். செந்தில் பாலாஜிக்கு பல்வேறு நிபந்தனையுடன் ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது என்ற வானதி சீனிவாசன், செந்தில் பாலாஜி ஏதோ புனிதர் போலவும் நாட்டிற்காக போராடி சிறை சென்றவர் போலவும் திமுகவினர் கொண்டாடி வருகின்றனர். செந்தில் பாலாஜியை நீதிமன்றம் விடுதலை செய்யவில்லை, ஜாமீன் மட்டுமே வழங்கியுள்ளது என்பதை திமுகவினருக்கு நினைவூட்ட விரும்புகிறேன் என்று கூறியுள்ளார். 15 மாதங்களுக்கு மேலாக வெவ்வேறு நீதிமன்றங்களில் முட்டி மோதிய நிலையில் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கியது. முதலமைச்சர் ஸ்டாலின் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்ததை ஒட்டி வருக வருக என்று வரவேற்று பதிவிட்டுள்ளார். புழல் சிறையில் இருக்கும் அவரை வெளியில் கொண்டு வருவதற்காக ஜாமீன் ஆவணங்களை சென்னை முதன்மை செஷன்ஸ் நீதிமன்றத்தில் திமுக வக்கீல்கள் தாக்கல் செய்தனர். அப்போது முதன்மை செஷன்ஸ் நீதிபதி கார்த்திகேயன் ஜாமீன் தொடர்பான உச்ச நீதிமன்ற உத்தரவில் சில குழப்பங்கள் உள்ளன, எனவே பிணை உத்தரவாதங்களை இங்கே தாக்கல் செய்ய வேண்டாம், விசாரணை அதிகாரி முன்பே தாக்கல் செய்யுங்கள் என்று கூறிவிட்டார். இதனால் என்ன செய்வதென தெரியாமல் திமுக வக்கீல்கள் தவித்தனர். கடைசி நேரத்தில் எப்படி விசாரணை அதிகாரியிடம் போக முடியும், வழக்கமாக நீதிமன்றத்தில் தானே தாக்கல் செய்வோம் என்று திமுக வக்கீல்கள் கூறினர். அதை நீதிபதி ஏற்க மறுத்துவிட்டார். அமலாக்கத்துறை வக்கீலையும் விசாரணைக்கு நேரில் ஆஜராகும்படி நீதிபதி உத்தரவிட்டார். இந்த புதிய பிரச்சனையால் செந்தில் பாலாஜி விடுதலை செய்யப்படுவதில் சிக்கல் ஏற்பட்டது. பின்னர் நிபந்தனை ஜாமீனுக்கு உத்தரவாதங்களை நீதிபதி ஏற்றுக்கொண்டார். இதையடுத்து சிறையில் இருந்து செந்தில் பாலாஜி விடுவிக்கப்பட்டார். அவருக்கு அவரது ஆதரவாளர்கள் மற்றும் திமுகவினர் பூமாலை தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். மகாராஷ்டிரா மாநில பாஜக மூத்த தலைவர் கிரீத் சோமையா இவரும் இவரது மனைவியான மேத்தாவும் இணைந்து பொது கழிப்பிடம் கட்டுவதில் 100 கோடி ரூபாய் ஊழல் செய்துவிட்டதாக சிவசேனா உத்தவ் தாக்கரே பிரிவு மூத்த தலைவரும் ராஜ்யசபா எம்பியுமான சஞ்சய் ராவத் குற்றம் சாட்டினார். இது தொடர்பாக கிரீத் சோமையா மனைவி டாக்டர் மேத்தா மும்பை மெட்ரோபாலிட்டன் கோர்ட்டில் அவதூறு வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த நீதிபதி அவதூறான குற்றச்சாட்டை கூறிய சஞ்சய் ராவத்துக்கு 15 நாள் சிறை தண்டனையும் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். செந்தில் பாலாஜி ஜாமீனில் விடுதலை குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் போட்ட ட்விட்டுக்கு பதிலளித்துள்ள நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், அதிமுக ஆட்சியில் திமுக தொடர்ந்த வழக்கில்தான் செந்தில் பாலாஜி சிறைக்கு சென்றார். அவர் என்ன தியாகம் செய்ததால் சிறைக்கு சென்றார்? சிறைக்கு அனுப்பியதே நீங்கள் தான். இப்போது வருக வருக என வரவேற்கிறீர்கள். உங்கள் கட்சியில் இருந்தால் அது தியாகம், அடுத்த கட்சியில் இருந்தால் ஊழலா? தமிழகத்தில் பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் செல்கிறது. நாட்டிற்காக தியாகம் செய்துவிட்டு சிறைக்கு சென்றவர்களை எல்லாம் எந்த பட்டியலில் சேர்ப்பது? செந்தில் பாலாஜி என்ன தியாகியா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
பத்திரப்பதிவு துறையில் சேலம் சரக டிஐஜியாக இருப்பவர் ரவீந்திரநாத். அவர் சென்னையில் நிர்வாகப் பிரிவு மாவட்ட பதிவாளராக இருந்தபோது தாம்பரம் வரதராஜபுரத்தை சேர்ந்த சையத் அமீன் என்பவருக்கு சொந்தமான 10 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை போலி ஆவணம் வாயிலாக ஒரு கும்பல் அபகரிக்க உடந்தையாக இருந்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. அந்த நிலத்தை காந்தம்மாள் என்பவரின் பெயருக்கு பத்திரப்பதிவு செய்து கொடுத்துள்ளார். சிபிசிஐடி போலீசார் நேற்று சேலத்திலிருந்து ரவீந்திரநாத்தை அழைத்து வந்து சென்னையில் விசாரணை நடத்தி கைது செய்தனர். கோவையில் 300 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை அபகரிக்க முயன்ற வழக்கு தொடர்பாக கோவையில் சார் பதிவாளராக இருந்த மணிமொழியான் மற்றும் உதவியாளர்கள் லதா, சபரீஷ் ஆகியோரை கைது செய்திருந்தனர். அப்போது மணிமொழியான் அளித்த வாக்குமூலத்தில், நான் தாம்பரத்தில் சார் பதிவாளராக இருந்தபோது 300 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்திற்கு அடமான பத்திர ஆவணத்தை நீக்கிவிட்டு ஏற்கனவே கிரயம் செய்தது போல போலி ஆவணங்களை சேர்த்தேன். அதை வில்லங்க சான்றிலும் திருத்தம் செய்தேன். இதற்கு அப்போது சென்னையில் நிர்வாக மாவட்ட பதிவாளராக இருந்த ரவீந்திரநாத் 8 முறை வில்லங்க சான்றில் திருத்தம் செய்ய அனுமதியளித்து குற்றத்திற்கு உடந்தையாக இருந்தார் என தெரிவித்துள்ளார். இது தொடர்பாகவும் ரவீந்திரநாத்திடம் விசாரணை செய்யப்பட்டுள்ளது. சென்னை விமான நிலையத்திலிருந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் டெல்லி புறப்பட்டு சென்றார். டெல்லியில் இன்று பிரதமர் மோடியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சந்திக்கிறார். மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டத்திற்கான நிதியை உடனே விடுவிக்க வேண்டும் எனவும், சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டுக்கான நிலுவை நிதியை விடுவிக்கவும் வேண்டும் என பிரதமர் மோடியிடம் அவர் வலியுறுத்துகிறார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.